வணக்கம் மக்களே. இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் பென் ஸ்டோக்ஸோட செயல்பாடுகளை இந்திய அணியுடைய ரசிகர்கள் சில்லறைத்தனம் அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணி வராங்க. இங்கிலாந்து அணியுடைய பேஸ்பால் ஆட்டம் இப்போ பெக்பால் ஆட்டமா சரிஞ்சிருச்சா அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. இங்கிலாந்து வீரர்களுடைய தலைகணத்துக்கு இந்திய அணி பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வராங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி ரொம்ப சிறப்பா விளையாடி டிரா பண்ணிருக்காங்க. நாலாவது நாள்ல வெற்றி நிச்சயம் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்த இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் ben stokes இந்திய அணியுடைய ஆட்டத்தால சோகம் அடைஞ்சிட்டாரு. ஒரு கட்டத்துல விரக்திய முகத்திலேயே வெளிக்காட்ட ஆரம்பிச்சுட்டாரு ben stokes. ஒரு கட்டத்துல கடைசி பதினஞ்சு ஓவர்களுக்கு ஆட்டம் சுருங்கிருச்சு. இங்கிலாந்து அணியுடைய முன்னணி பவுலர்கள் ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்தே இருநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ஓவர்களை வீசியதால பென் ஸ்டோக்ஸ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. அடுத்த டெஸ்ட் போட்டி இன்னும் மூணு நாட்கள்ல தொடங்குறதுனால பவுலர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற எண்ணமே அவருக்கு வந்துருச்சு. இன்னொரு பக்கம் jadeja மற்றும் washington sundar சதத்தை நெருங்குவதையும் பொறுக்க முடியல. அவங்க சதம் அடிச்சா சொந்த மண்ணுல கூடுதல் அசிங்கம் அப்படின்றதுனால டிரால முடிப்போம் அப்படின்னு கெஞ்சியதோட அவரோட கோரிக்கையை இந்திய அணி ஏற்கல அப்படின்ற போது வார்த்தை மோதுகளையும் ஈடுபட்டாரு. அங்கதான் பென் ஸ்டோக்ஸோட திமிர் வெளியில வந்துச்சு. ஹாரி புரூக் பென் டக்கெட்டை அடுத்து நீங்க சதமடிச்சே ஆக வேண்டுமா அப்படின்னு கேட்டதுதான் உச்சக்கட்ட திமிர். ரெண்டு நாட்களா இந்திய அணியுடைய பேட்ஸ்மேன்களோட விக்கெட்ஸை கைப்பற்ற முடியாம Archer, Woakes, Dussen, Joe Root, Carse மற்றும் STOKES ஆகிய ஆறு பவுலர்களும் திண்டாடினாங்க. அவங்கள எதிர்த்து jadeja தொண்ணூறு ரன்கள் விளாசிருக்காரு. ஆனா ஹாரி புரூக்கை எதிர்த்து சதமடிக்க வேண்டுமா அப்படின்னு STOKES கேட்டதன் மூலமா சொந்த காசுல சூனியத்தை வச்சுக்கிட்டாரு ben stokes. அவர் திமிர அடக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவே jadeja மற்றும் washington sundar ரெண்டு பேரையும் சதமடிக்க இந்திய அணி அனுமதி கொடுத்தாங்க. இதனால இந்திய அணி ரசிகர்கள் பேஸ்பால் இப்போ பெக்பாலா மாறிடுச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலாந்து அணியுடைய கடைந்தெடுத்த சில்லறைத்தனமான செயல் இது அப்படின்னு விளாசி வராங்க. பேஸ்பால் அப்படின்னு நாலு வருஷமா இங்கிலாந்து அணி ஏற்றி வைத்த ஒட்டுமொத்த பில்டப்போ சொந்த மண்ணுல ரசிகர் முன்னிலையில சுக்கு நூறா இந்திய அணி உடைச்சிட்டாங்க அப்படின்னு ben stokes ரசிகர்கள் விளாசி வந்துட்டு இருக்காங்க. இதுல வேற டிரா பண்றதுக்கு jadeja மறுத்துட்டாரு அப்படின்றதுனால ben stokes ரொம்பவே கடுப்பாயிருப்பாரு. அதனால போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவீந்திர jadeja இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் பென் ஸ்டோக்ஸ்க்கு கை குலுக்க முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா ben stokes அவரை பார்க்காத மாதிரியே வாஷிங்டன் சுந்தருக்கு கை மட்டும் குலுக்கிட்டு தன்னோட அணிக்கிட்ட கையை குலுக்கிட்டு போயிருப்பாரு. இதை பார்த்த jadeja கோபமாகி ஸ்டோக்ஸ கூப்பிட்டு இதை பத்தி பேசியிருப்பாரு. உடனடியே ben stokes கையை குலுக்கினாலும் ஜடேஜாவுடைய முகத்தை கூட பார்க்கல. இதன் மூலமா jadeja போட்டியை டிரா செய்ய ஒத்துக்காததுனாலதான் ben stokes கோபம் அடைஞ்சிருக்காரு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஒரு வழியா ரெண்டு பேரும் முட்டி மோதி போட்டியை முடிச்சு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஜடேஜாவை கூப்பிட்டு அவர்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு ஓரளவுக்கு ஏதோ சமாளிச்சிட்டாரு நம்ம ben stokes.